குழந்தை பேரில் 2 SSA account வந்து ஓப்பன் பண்ண முடியும்.
அந்த குழந்தையோட 18வது வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இல்லைன்னா அவங்க 10th pass பண்ணியிருக்கணும். அந்த சமயத்தில் தான் நீங்கள் பணம் எடுக்கலாம். அப்படி கூட நம்ம ஃபுல் அமௌண்ட் எடுக்க முடியாது, 50% தான் எடுக்கலாம். ஆனால் இந்த PPF, செல்வமகள் சேமிப்பு திட்டம் இது எல்லாமே ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னால சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு குவார்ட்டரும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இவ்வளோ ரிட்டர்ன் வரும் 21 வருஷம் கழிச்சுன்னு சொல்ல முடியாது. இத்தனை வருஷம் கட்டியிருக்காங்க, 5 வருஷம் தான் கட்டியிருக்காங்க, இன்னும் 10 வருஷம் இருக்குது அப்படின்னா அந்த 10 வருஷத்தையும் அவங்க கண்டினியூ பண்ண விரும்புனாங்கன்னா கட்டாத வருஷங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் மினிமம் 250 ப்ளஸ் டிஃபால்ட் இன்ட்ரெஸ்ட் 50 rupees போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கரண்ட் ஃபினான்சியல் இயரில் அவங்களால எவ்வளோ கட்ட முடியுமோ அதை கட்டிட்டு அந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதாவது குழந்தையோட கல்யாணம் அப்படிங்கிற ரீசனே அவங்க கொடுத்துருக்காங்க. ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறதுக்கு, இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால், இந்த மாதிரி முக்கியமான, இல்லை ஏதாவது கிரிட்டிக்கல் இல்னஸ் அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா
அவர் வந்து பாஸ்புக்கை தொலைச்சிட்டார். அவர் எப்படி அவர் கட்டின அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணுறது?
ஒவ்வொரு புக்குக்கும் இப்போதைக்கு ரேட் வந்து 118 ரூபா கட்டிட்டாங்கன்னா அந்த புக்கு எல்லாமே ஹெட் ஆஃபீஸ்லேருந்து டூப்ளிகேட் புக்காக திருப்பி வந்துடும்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி நம்ம நிறைய A to Z பேசியிருக்கோம். இருந்தாலும் கூட வியூவர்ஸுக்கு வந்து நிறைய கேள்விகள் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. நிறைய கேள்விகளை நம்ம வீடியோக்கு கீழே அவங்க கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளை தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறேன். முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இந்த திட்டத்தில் வந்து நான் சேரணும் அப்படின்னா குழந்தை பிறந்து எத்தனை மாதத்தில் என் குழந்தைக்கு வந்து நான் SSA account open பண்ணலாம் அப்படின்னு கேட்குறேன்.
0 ஏஜ்லேருந்து 10 வயசுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்தால் போதும். பிறந்த அன்னையிலேருந்து எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ப்ரூஃப்னு கொடுக்க போனால் அந்த குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் தான் கொடுக்க போகிறோம். அதோட அவங்க அப்பா இல்லாட்டி அம்மா தான் கார்டியனாக போட போகிறாங்க. அவங்களோட proof Aadhaar card, PAN card அந்த மாதிரி தான் கொடுக்குறதுனால 0 ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ குழந்தை பிறந்த உடனே வந்து SSA ஸ்கீமில் வந்து சேர்றோம். சேர்ந்து ஒரு 18 வருஷம் கழித்து வந்து அந்த பணத்தை எடுக்கிறோன்னா எவ்வளோ பணம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு.
இல்லை, 18 வருஷம் கழித்து ஃபுல் அமௌண்ட்லாம் எடுக்க முடியாது. இதோட பீரியடே வந்து 15 வருஷம் நீங்கள் கட்டணும். என்றைக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, இப்போ 5 வயசில் ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, 7-8 வயசில் ஸ்டார்ட் பண்ணாலும் ஆரம்பித்ததுலேருந்து 15 வருஷம் நீங்கள் கண்டினியூஸாக கட்டலாம். அப்படி பார்க்கும்போது அந்த குழந்தையோட 18வது வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இல்லைன்னா அவங்க 10th pass பண்ணியிருக்கணும். அந்த சமயத்தில் தான் நீங்கள் பணம் எடுக்கலாம். அப்படி கூட நம்ம ஃபுல் அமௌண்ட் எடுக்க முடியாது, 50% தான் எடுக்கலாம்.
18 வயசில் வந்து ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இல்லை அவங்க பேரண்ட்ஸுக்கே வந்து ஒரு தேவை இருக்கலாம். இந்த மாதிரியான ரீசன்ஸுக்கு வந்து பணத்தை எடுக்கணும்னு நினைப்பாங்க தானே.
அந்த மாதிரி தான். என்ன ரீசன் 18 வயசில் வந்து ஹையர் ஸ்டடீஸ் போகிறாங்க, இல்லை வேறு என்ன ரீசன், ஏதாவது அவங்க ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கா, எல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதை ப்ரூஃபோட கொடுத்துட்டு அந்த மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ SSA கால்குலேட்டர்லேயே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ பணம் கட்டுறோம் மாதம் மாதம், எண்ட் ஆஃப் the year வந்து ஒரு 21 வயசு ஆகும்போது எவ்வளோ நமக்கு ரிட்டனாக வரும் அப்படின்றது எல்லாமே காமிச்சிருது. அப்படி இருக்கும்போது ஏன் உங்களால் வந்து 1000 ருபீஸ் ஒருத்தர் குழந்தையோட முதல் வயதில் கட்ட ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவர் குழந்தைக்கு 21 வயசு ஆகும்போது இவ்வளோ அவருக்கு ரிட்டர்ன் கிடைக்கும்னு ஏன் உறுதியாக சொல்ல முடியும்?
இல்லை, இது வந்து ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இந்த ஸ்கீம். அதாவது PPF, இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் எல்லாமே வந்து floating rate of interest. Quarterly once வந்து நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸில் எல்லா ஸ்கீம்ஸ்க்குமே, அதாவது post office ஸ்கீம்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை சேஞ்ச் பண்ணுவாங்க. சேஞ்ச் பண்ணாமலும் இருக்கலாம். அந்த மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதுனால இதுக்கு வந்து இப்போ எம்ஐஎஸ் அந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த யார் இப்போ போடுறோன்னா அந்த போடும்போது என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டோ அதுதான் அவங்களோட அந்த 5 இயர்ஸ் முடிகிற வரைக்கும், என்எஸ்சினா 5 இயர்ஸ் முடிகிற வரைக்கும், எம்ஐஎஸ்னாலும் 5 இயர்ஸ் முடிகிற வரைக்கும் அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லேயே தான் கண்டினியூ ஆகும். ஆனால் இந்த பிபிஎஃப், செல்வமகள் சேமிப்பு திட்டம் இது எல்லாமே ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னால சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு குவார்ட்டரும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம இவ்வளோ ரிட்டர்ன் வரும் 21 வருஷம் கழிச்சுன்னு சொல்ல முடியாது.
இப்போ நிறைய வந்து லேட் மேரேஜஸ் தான் நடக்குது. ஒரு 35-40 இயர்ஸில் தான் இன்றைக்கி கல்யாணமே பண்ணிக்கிறாங்க. குழந்தையுமே அதே மாதிரி ரொம்ப லேட்டாக தான் பெற்றுக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர்த்துக்குமே உயிருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அவங்க வந்து ரெண்டு பேருமே உயிரோட இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த குழந்தைக்கு அவங்க வந்து மாதம் மாதம் வந்து கட்டுறாங்க, இல்லை இயர்லி வந்து இந்த எஸ்எஸ்ஏ ஸ்கீமில் வந்து குழந்தைக்கு கட்டிட்டு வர்றாங்க. இப்போ ரெண்டு பேரும் சப்போஸ் இல்லை அப்படின்னா இந்த குழந்தைக்கு வந்து எப்படி பணம் கிடைக்குமா, இல்லை வந்து கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணி செட்டில்மெண்ட் அப்போ வந்து எல்லாத்தையும் ப்ராப்பராக வந்து அந்த குழந்தைக்கு கொடுப்பாங்களா?
அதாவது இந்த ஸ்கீமில் வந்து கவர்மெண்ட் எதுவும் ஃபாலோ பண்ணி நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா இந்த இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம தான் போய் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு சொல்லணும். அதாவது அவங்களோட ரிலேஷன்ஸ் அந்த மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, அந்த வீட்டில் என்னென்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நேரத்தில் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த புக்கெல்லாம் இருந்து எடுத்ததுக்கப்புறம் அவங்க போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு இந்த மாதிரி அவங்க லீகல் கார்டியன் அவங்க அப்பாவாக போட்டிருந்தாங்க, இப்போ இல்லை அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷனை சொல்லி அந்த டெத் சர்டிஃபிகேட் அந்த மாதிரி அவங்க என்னென்ன கேட்குறாங்களோ எல்லாமே கொடுத்துட்டு, லீகல் சர்டிஃபிகேட் எல்லாமே கொடுத்துட்டு அந்த பிள்ளை அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிரும். ஏன்னா யாராவது ஒருத்தங்க தான் கார்டியனாக போட்டிருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் க்ளோஸ் ஆயிரும். இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே வந்து அவங்க அந்த நாமினி அந்த குழந்தைக்கு பேரில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க, கொடுத்துருவாங்க.
On behalf of the child வந்து கவர்மெண்ட்டெல்லாம் பே பண்ண மாட்டாங்க.
இல்லை இல்லை, அந்த மாதிரி இல்லை. அது எல்ஐசியில் தான் ஒரே ஒரு ஸ்கீம் இருக்குது. அப்பா இல்லை போட்டவங்க இல்லைன்னா அந்த எல்ஐசியே பணம் கட்டுறவங்க அந்த மாதிரி இருக்குது. இதில் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த லீகல் கார்டியன் இல்லைன்னா அந்த பணத்தை வந்து அந்த பிள்ளையோட எஸ்பி அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அதாவது இது நான் வந்து 1000 ருபீஸ் வந்து பே பண்ணியிருந்தேன், அதுக்கு பிறகு ஏதோ ஒரு சூழ்நிலையால் என்னால் கட்ட முடியல. சே ஃபார் 5 இயர்ஸ் வந்து நான் 1000 ருபீஸ் 1000 ருபீஸ் கட்டியிருந்தேன், அதுக்கு பிறகு நான் கட்ட முடியல. அப்போ நான் கட்டாததுனால ஃபைனல் செட்டில்மெண்ட் அப்போ வந்து எனக்கு வந்து நான் கட்டின பணத்தை கொடுப்பாங்களா, இல்லை வந்து கட்டின பணத்தை கொடுக்காம போயிடுவாங்களா அப்படின்னு?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ எத்தனை வருஷம் கட்டியிருக்காங்க, 5 வருஷம் தான் கட்டியிருக்காங்க, இன்னும் 10 வருஷம் இருக்குது அப்படின்னா அந்த 10 வருஷத்தையும் அவங்க கண்டினியூ பண்ண விரும்புனாங்கன்னா கட்டாத வருஷங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் மினிமம் 250 ப்ளஸ் டிஃபால்ட் இன்ட்ரெஸ்ட் 50 ருபீஸ் போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கரண்ட் ஃபினான்சியல் இயரில் அவங்களால எவ்வளோ கட்ட முடியுமோ அதை கட்டிட்டு அந்த அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சப்போஸ் 5 வருஷம் கட்டிட்டு மொத்தமாகவே 15 வருஷம் முடிஞ்சு போச்சு, அவங்க அதுக்கு மேலே இனிமேல் ரிவைவ் பண்ணவும் முடியாதுங்கிற சூழ்நிலையில் அவங்க எவ்வளோ கட்டியிருக்காங்களோ அதுக்கு ஒவ்வொரு வருஷமும் அந்த இயர்லி இன்ட்ரெஸ்ட் வந்து காம்பவுண்டடாக போட்டிருப்பாங்கல்ல, அந்த அமௌண்ட்டை அப்படியே கொடுத்துருவாங்க.
இப்போ எஸ்எஸ்ஏல வந்து பார்ஷியல் வித்ட்ராவல் அப்படின்றது பாசிபிளா? இப்போ நீங்கள் சொன்னீங்க 18 இயர்ஸில் வந்து அவங்களால பார்ஷியல் வித்ட்ராவல் பண்ணிக்க முடியும் ஒரு சில ரீசன்ஸ்க்காக அப்படின்னு. இப்போ வீடு கட்டணும்னு நினைக்கிறாங்க, இல்லை ஹெல்த் இஷ்யூஸு, ஹையர் ஸ்டடீஸு, இதை தாண்டி வேற என்ன ரீசனுக்காக அவங்களால ஓரளவு பணத்தை எடுக்க முடியும்?
அதாவது குழந்தையோட கல்யாணம் அப்படிங்கிற ரீசனே அவங்க கொடுத்துருக்காங்க. ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறதுக்கு, இல்லை ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால், இந்த மாதிரி முக்கியமான, இல்லை ஏதாவது கிரிட்டிக்கல் இல்னஸ் அந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா ப்ரூஃபை காமிச்சிட்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம், பணம் எடுத்துக்கலாம்.
இப்போ ஏதாவது 18 இயர்ஸ் ஆகும்போது ஜுவல் வாங்கணும்னு நினைப்பாங்க குழந்தைங்களுக்கு. இப்போ அந்த டைமில் வந்து உங்களுக்கு கோல்டோடைய விலையும் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும்.
அந்த கோல்டு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம கேட்க முடியாது. ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் போகிறோம் இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டு தான் நான் அதை வாங்கணும். கோல்டு வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு அந்த ரீசனை சொல்ல முடியாது.
இப்போ ஒரு என்ஆர்ஐ வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அவர் வந்து 8 to 9 years வந்து எஸ்எஸ்ஏ ஸ்கீமில் அவர் இயர்லி பணம் கட்டியிருக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார்.
ஓகே.
அவரால் கட்ட முடியலை. ஸோ வெளிநாட்டுக்கு போயிட்டார். ஏன்னா வெளிநாட்டில் இருந்தால் வந்து என்ஆர்ஐ பே பண்ணக்கூடாது அப்படின்னு சில செய்திகள்லாம் படிக்கிறாரு.
ஆ
அது பிறகு post office இல் கேட்டாலும் அவங்களும் சரியாக ரெஸ்பாண்ட் பண்ணல அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்கிறாரு.
ஓகே.
ஸோ இப்போ அவங்களாம் வந்து கண்டினியூ பண்ணலாமா? வெளிநாட்டு போன பிறகும் கண்டினியூ பண்ணலாமா? இல்லை எப்படி இந்த இஷ்யூ ஹேண்டில் பண்ணுறது?
ஓகே. அதாவது இப்போ post office இல் எல்லா ஸ்கீம்ஸ்க்கும் ஒரே ரூல் என்னென்னா, என்ஆர்ஐ இருந்தால் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஆனால் இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டம், பிபிஎஃப் இதெல்லாம் வந்து அவங்க இந்தியாவில் இருக்கும்போதே ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வெளிநாட்டில் வேலை கிடைக்கிது, அதனால் அவங்க போகிறாங்க அப்படிங்கிற போது அவங்க என்ஆர்ஐ ஆயிடுறாங்கனாலும் இந்த ஸ்கீமெல்லாம் இங்கே ஆரம்பித்ததுனால, இங்கே இருக்கும்போது ஆரம்பித்ததுனால அதை 15 வருஷம்னா 15 வருஷம் கூட கண்டினியூ பண்ணலாம். பிபிஎஃப்பையும் அதே மாதிரி கண்டினியூ பண்ணலாம். ஆனால் அந்த பிபிஎஃப்ல வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குது, 15 வருஷம் கழிச்சு அதை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதவங்க. மற்றபடி இவங்க கட்ட வேண்டியதையும் கிடையாது கட்டலாம். மெச்சூரிட்டியும் கரெக்டாக அதை வித் இன்ட்ரெஸ்ட்டோட என்ன மாதிரி இருக்கோ அதோட வாங்கிக்கலாம். செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கும் அதே மாதிரி தான் கண்டினியூ பண்ணலாம். என்ஆர்ஐ இருந்தால் கூட முன்னாலே இங்கே இருக்கையில் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ இந்த பெண் குழந்தைகளுக்காக செல்வ மகள் சேமிப்பு திட்டம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. இதே மாதிரி ஆண் குழந்தைகளுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது திட்டம் இருக்கா? இல்லை பிபிஎஃப் தான் அது மாதிரி தங்க மகன் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், பிபிஎஃப் தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க, தனியாக எதுவும் கிடையாதுன்னு.
இப்போ எஸ்எஸ்ஏக்கும் பிபிஎஃப்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
பெண் குழந்தைகளுக்காக மட்டும்தான். எஸ்எஸ்ஐயில் வந்து அந்த ஏஜ் போட்டிருக்காங்க, இல்லை பெண் குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு அந்த இதுவும் ரூல் இருக்குது, 10 வயசுக்கு கீழே இருக்கவங்க மட்டும்தானே. ஆனால் பிபிஎஃப்ல அப்படிலாம் இல்லை. இப்போ செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் அவங்களுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பிள்ளைங்களுக்குன்னா அவங்களுக்கே பிபிஎஃப் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி பிபிஎஃப் யார் வேணாலும் போடலாம். 0 ஏஜ் 0 ஏஜ்லேருந்து எந்த ஏஜில் உள்ளவங்கனாலும் ஆரம்பிக்கலாம்.
ஏஜ் பாரே பெரிய ஆண்கள் கூட ஆரம்பிக்கலாம்.
மேக்ஸிமம் ஒரு ஃபினான்சியல் இயரில் 1.5 லட்ச ரூபாய். இதுலேயும் அதே மாதிரி தான் 1.5 லேக் அந்த மாதிரி ஆரம்பிக்கும்.
இப்போ பிபிஎஃப் அப்படின்றது ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டா இல்லை?
அதுவும் floating rate of interest rate. பிபிஎஃப்பும் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் ரெண்டுமே ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான். குவார்டர்லி ஒன்ஸ் மாறும்.
இப்போ இந்த எஸ்எஸ்ஏல வந்து காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எப்படி கால்குலேட் ஆகும் அப்படின்றது ஒரு கேள்வி மேம். அதே நேரத்தில் வந்து இன்னொரு கமெண்ட் நான் படித்தேன். அதாவது 10ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் கட்டிட்டீங்க, பணம் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமான ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து 10ஆம் தேதி கட்டாமல் நீங்கள் வந்து 15ஆம் தேதி 20ஆம் தேதி போல் உங்களுடைய எவ்ரி மந்த் பே அவுட்டை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குறைந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் கிடைக்கும், காம்பவுண்ட் ஆகாது சரியா அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அதாவது பிபிஎஃப்லேயும் எடுத்துக்கிட்டிங்கனாலும் செல்வ மகள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் 5ஆம் தேதிக்குள்ளே கட்டணும். இப்போ 10ஆம் தேதினு ஒருத்தங்க சொல்கிறாங்க, அந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன்ஸ் இன்னும் வரல. 5ஆம் தேதிக்குள்ளார நீங்கள் கட்டியிருந்தீங்கன்னா அந்த மாதத்தில் கால்குலேட் பண்ணுவாங்கள்ல, இந்த அக்கௌண்ட்டில் 5ஆம் தேதிக்குள்ளே எவ்வளோ அமௌண்ட் இருந்தது, எவ்வளோ பேலன்ஸ் இருந்ததுன்னு பார்க்குறாங்கல்ல, அதுக்கு மட்டும்தான் அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் 6ஆம் தேதி 7ஆம் தேதிலாம் போடும்போது அந்த மாதம் இன்ட்ரெஸ்ட் மட்டும் அதுக்கு வராது, அவ்வளோதான். அந்த மாதிரி லாஸ் ஆகும். 25 நாளைக்குள்ள இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா 5ஆம் தேதிக்குள்ளே போடணும்னு நினச்சிங்கன்னா 5ஆம் தேதிக்குள்ளே அந்த பணத்தை கட்டிடலாம் அந்த அக்கௌண்ட்டில்.
இப்போ ஒருத்தர் வந்து குழந்தையுடைய முதல் வயதில் எஸ்எஸ்ஏல சேர்றாரு. 18வது வயதுலேருந்து 21வது வயது வரையும் அவர் வந்து இந்த பணம் நல்லா காம்பவுண்டிங் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. யூஸ்வலாக 15 இயர்ஸ் கட்டணும் இல்லையா?
6 வருஷம் லாக்கின் பீரியட்.
6 வருஷம் லாகின் பீரியட். அந்த 6 வருஷத்தில் அவருடைய பணம் வந்து எப்படியெல்லாம் வளரும், எப்படி காம்பவுண்டா?
அதாவது இப்போ ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறும், சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மாறாமலும் இருக்கும். நான் ஒரு வருஷத்தில் 4 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூட மாறி மாறி வரலாம். அவங்க இயர்லி ஒன்ஸ் காம்பவுண்டோட அக்குமுலேட் பண்ணுறாங்க, அந்த இதில் வந்து ஆட் பண்ணுறாங்க. இந்த 6 வருஷம் லாக்கின் பீரியட் இருக்குல்ல, அப்போவுமே இது எப்படி இந்த 15 வருஷமும் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமும் காம்பவுண்டோட அந்த அமௌண்ட்டுக்கு ஆட் ஆகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு 6 வருஷமும் சும்மாலாம் இருக்காது, இன்ட்ரெஸ்ட் ஆட் ஆகிட்டே தான் இருக்கும்.
இப்போ எனக்கே இருக்கக்கூடிய ஒரு பர்சனல் கொஸ்டின், அதாவது இப்போ எஸ்எஸ்ஏ, பிபிஎஃப், அப்புறம் என்பிஎஸ், இந்த மூணுலையும் எது பெஸ்ட்டு, எதில் வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கிடைக்கும் ஒரு 15 இயர்ஸ் நம்ம பணத்தை வந்து நம்ம அதில் வச்சுருந்தோம் அப்படின்னா?
இல்லை, இப்போ பிபிஎஃப்பும் எஸ்எஸ்ஐயும் வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டமும் வந்து post office இல் உள்ளது. இது என்ஏவி பேஸ்டு கிடையாது. நம்ம எவ்வளோ பணம் கட்டுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் வந்து இயர்லி ஒன்ஸ் அக்குமுலேட் பண்ணுறாங்க, அந்த காம்பவுண்டோட இன்ட்ரெஸ்ட் வந்து கிரெடிட் பண்ணுறாங்க. ஆனால் வந்து என்பிஎஸ்ங்கிறது அந்த மாதிரி இல்லை. அது வந்து நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம். அது வந்து என்ஏவி பேஸ்டு. ஈக்விட்டிலே இன்வெஸ்ட் பண்ணலாம், 75% ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அது போக வந்து 4 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. அதனால் இதையும் அதையும் கம்பேர் பண்ண முடியாது.
அதில் வந்து என்ன ரிட்டர்ன் வரும்னு சொல்ல முடியாது. என்ஏவி பேஸ்டு அது.
இப்போ என்ஆர்ஐ பற்றி பேசுனதுனால எனக்கு ஒரு கேள்வி வருது.
ஓகே.
இப்போ என்ஆர்ஐ வந்து எஸ்எஸ்ஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவே முடியாதா?
அதாவது என்ன அவங்க இங்கே இருக்கும்போது ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா அதை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க கவர்மெண்ட்லேருந்து. பிபிஎஃப்பும் அதே மாதிரி இங்கே இருக்கோம், நாங்கள் 5-6 வருஷம் இங்கே ஓப்பன் கட்டிட்டோம், அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபாரின் போயிட்டு அதுக்கப்புறம் என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த அக்கௌண்ட்டை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ரூலே வந்துருச்சு இப்போ.
இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது என்ஆர்ஐ ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடாது, அவங்க வந்து இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும், இந்தியாவுக்குள்ளே இருக்கணும்.
இல்லை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அதே ரெசிடென்ட் இண்டிவிஜுவல் மட்டும்தான் post office இல் அக்கௌண்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணலாம். இந்த ட்ரஸ்ட்டு கம்பெனிஸ் யாருமே இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாது.
இன்னொருத்தர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நான் வந்து வருஷம் வருஷம் 50,000 ரூபா நான் கட்டிடுறேன், ஒரு 5 இயர்ஸ் வந்து நான் 50,000 கட்டிட்டேன், அதுக்கு பிறகு என்கிட்ட வந்து 50,000 கட்டுறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, நான் அதுக்கு பிறகு 10,000 கட்டலாமா, இல்லை வந்து நான் ஏற்கனவே 50,000 வருஷம் வருஷம் கட்டியிருக்குல்ல அதே தான் நான் மெயின்டைன் பண்ணுமா, அதே தொகையை வந்து நான் மெயின்டைன் பண்ணுமா அப்படின்னு கேட்குறாரு.
ஓகே ஓகே. இல்லை, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. மேக்ஸிமம் லிமிட் 1.5 லட்ச ரூபா. அது கட்ட முடிஞ்சால் அதை கட்டுங்க. இல்லைன்னா எவ்வளோ குறைச்சிருந்தாலும் ஒரு கட்டுறதுக்கு பணமே இல்லைன்னா கூட மினிமம் இந்த 250 கட்டிட்டிங்கன்னா அக்கௌண்ட் லைவ்லேயே இருக்கும். அவ்வளோதான். எவ்வளோ தான் கட்டணும் அப்படிங்கிற எந்த ரூலும் கிடையாது. எத்தனை தடவை வேணாலும் கட்டலாம். அந்த 1.5 லட்சம் முடிகிற வரைக்கும் எத்தனை தடவை வேணாலும் கட்டலாம். ஒரு மாதத்தில், ஒரு வருஷத்தில் எவ்வளோ நாளும் கட்டலாம்.
இப்போ நம்ம post office இல் வந்து ஒரு எஸ்எஸ்ஏ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியாச்சு.
ஓகே.
ஓப்பன் பண்ணி அவங்க வந்து ஒரு 9 இயர்ஸ் கட்டிட்டாங்க.
சரி.
கட்டின பிறகு அந்த பாஸ்புக்கை அவங்க தொலைச்சிட்டாங்க.
ஓகே
அவங்களுக்கு ஏதோ ஒரு குடும்ப சூழல், அவங்க வந்து வேறு ஒரு நாட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு கூட வச்சுப்போம். ஒரு என்ஆர்ஐயே வச்சுப்போம்.
okay okay
NRI வந்து 9 இயர்ஸ் கட்டினவர் 10th year வந்து அவர் வந்து வேறு லொக்கேஷனுக்கு மூவ் ஆகிட்டார். அவர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக கட்ட முடியலை, அவர் வந்து பாஸ்புக்கை தொலைச்சிட்டார்.
ஓகே ஓகே
அப்படின்றப்ப அவர் எப்படி அவர் கட்டின அமௌண்ட்டை வந்து கிளைம் பண்ணுறது?
ஓகே. அதாவது அவங்களுக்கு ஏதாவது செராக்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அதை பார்க்கலாம். இல்லைன்னா அவங்களோட ஆதார் நம்பர், பேன் நம்பர் எல்லாம் அந்த குழந்தையோட ஆதார் நம்பர் கொடுத்துருப்பாங்க, பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. அந்த அவங்க அப்பாவோட இல்லாட்டி அம்மாவோட ஆதார் நம்பர், பேன் நம்பர்லாம் கொடுத்து தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பர் மறந்தாலும் இதெல்லாம் சொன்னால் ஒரு சிஃப் ஐடின்னு ஒன்று க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அதை சர்ச் பண்ண முடியும். கம்ப்யூட்டரில் போய் சர்ச் பண்ணும்போது இந்த ஆதார் பேன்லாம் போட்டால் அந்த சிஃப் ஐடி வரும். அந்த சிஃப் ஐடிக்கு கீழே வேறு என்னென்ன அக்கௌண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதும் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ஸோ இப்போ பாஸ்புக் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா வருத்தப்பட தேவையில்லை. நம்ம வந்து ஜஸ்ட்டு நம்மளுடைய நேமு, நம்மளுடைய ஆதார் நம்பர், பேன் கார்டு சொன்னாலே நமக்கு post office இல் ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும் அப்படின்றீங்க.
எப்படி கண்டுபிடிச்சிடலாம். ஆமாம், கண்டிப்பாக. ஓகே. ஆமாம், சிஃப் ஐடி வந்துடும். அந்த சிஃப் ஐடிக்கு கீழே என்னென்ன அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்னு எல்லாமே வந்துடும். அவங்களோட ஆதார் நம்பர், பேன் நம்பர் அதெல்லாம், ஃபோன் நம்பர் இதெல்லாமே கொடுத்தாலே உங்கள் கம்ப்யூட்டரில் சர்ச் பண்ணி உங்களோட சிஃப் ஐடி இதுதான், இந்த சிஃப் ஐடி கீழே என்னென்ன மாதிரி அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படின்லாம் கொடுத்துருவாங்க. அந்த புக்கெல்லாம் உங்கள்கிட்ட இல்லைன்னா அப்போ அந்த அக்கௌண்ட் நம்பர்லாம் அவங்களுக்கு வந்துடும், அந்த ரிஃப்ளெக்ட் ஆகும். அந்த புக்கெல்லாம் இல்லைன்னா கூட எங்களுக்கு இந்த புக்குக்கெல்லாம் டூப்ளிகேட் பாஸ்புக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் கொடுத்தாங்கன்னா ஒவ்வொரு புக்குக்கும் இப்போதைக்கு ரேட் வந்து 118 ரூபா கட்டிட்டாங்கன்னா அந்த புக்கு எல்லாமே ஹெட் ஆஃபீஸ்லேருந்து டூப்ளிகேட் புக்காக திருப்பி வந்துடும் உங்களுக்கு.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து குழந்த பேரில் 2 எஸ்எஸ்ஏ அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ண முடியும்?
அதாவது ஒரு குழந்தைக்கே அப்பாவும் கார்டியனாக போட்டு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்க, இன்னொரு குழந்தைக்கு அவங்க அம்மா போட்டு, அந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இப்போ செல்வமகள் சேமிப்பு திட்டம் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலே அப்பாவோட ஆதார் கார்டு, பேன் கார்டு கொடுக்குறீங்க, அதோட குழந்தைக்கும் ஆதார் கார்டு கொடுக்கணும். இப்போ அப்பா வந்து அந்த ஆதார் கார்டை வச்சு அந்த குழந்தையோட ஆதார் கார்டு ஃபோட்டோ வச்சு ஆரம்பிச்சிடுறாங்க. இது தெரியாமல் அவங்க அம்மா போயிட்டு அந்த குழந்தையோட திருப்பி ஆதார் கார்டை கொடுத்து ஓப்பன் பண்ண போனாங்கனாலே இந்த ஆதார் கார்டுக்கு இந்த சிஃப் ஐடி க்ரியேட் ஆயிடுச்சு, அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிடுச்சு, நீங்கள் திருப்பி செல்வமகள் சேமிப்பு திட்டம் ஆரம்பிக்க முடியாது, ஏன்னா ஒரு குழந்தை பேரில் ஒரு அக்கௌண்ட் தான் இருக்கணும் இந்தியா முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் ஆயிரும். அது அதனால் கண்டிப்பாக பண்ண முடியாது.
இப்போ இந்த 18 இயர்ஸில் வந்து நம்ம பார்ஷியல் வித்ட்ராவல் பண்ணும்போது எக்ஸ்பென்சஸ்க்காக நீங்கள் எடுக்கலாம்னு நீங்களா, இப்போ மேரேஜ் எக்ஸ்பென்சஸ் இல்லை எஜுகேஷ்னல் எக்ஸ்பென்சஸ்க்காக எடுக்கலாம்னு சொன்னீங்களா, அப்போ வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம எடுக்க முடியும்?
ஓகே. அதாவது நம்ம கட்டின அமௌண்ட்லேருந்து 50% எடுக்கலாம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஃபினான்ஷியல் இயருடைய பிகினிங் ஏப்ரல் மந்த் வந்து 1,50,000 எஸ்எஸ்ஏ அக்கௌண்ட்டில் குழந்தைக்காக போட்டுறாரு.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
ஸோ அந்த மாதிரி போடுறது பெஸ்ட்டாக, இல்லை வந்து 12,500 12,500 ரூபாயா எவ்ரி மந்த் அவர் வந்து போடுறாரு நெக்ஸ்ட் 12 மந்த்ஸுக்கு பெர் இயருக்கு.
ஓகே.
அப்போ அதுவும் 1,50,000 கவர் பண்ணிடும்.
ஓகே.
எதில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அவருக்கு கிடைக்கும், எது அவருக்கு வந்து பெஸ்ட்டு அப்படின்றது?
அதாவது ஃபஸ்ட்டு வீக்லேயே போட்டுறாருல, 5ஆம் தேதிக்கு முன்னாலே ஏப்ரல் ஸ்டார்டிங்லேயே அந்த மேக்ஸிமம் லிமிட்டை கம்ப்ளீட் பண்ணிடுறாங்கல்ல, அவங்களுக்கு தான் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா 5ஆம் தேதிக்குள்ளே என்ன பணம் இருக்கோ, இப்போ வந்து 1,50,000 அவர் முழுசாகவே கட்டிடுறாரு அந்த ஃபினான்ஷியல் இயர்க்குள்ளே தான். இல்லை நான் மாதம் மாதம் 10,000 12,000 இப்படி தான் கட்டுறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்.
Thank you ma'am.
Okay, thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.